அன்பான தோழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பில் உங்ககிட்ட பேசலான்னு நான் ரொம்பவே ஆசைப்படுறேன். என்ன தலைப்புன்னா, யார் வந்து முதிர்ச்சி இல்லாதவங்க. நீங்கள் இப்படி சொல்ல கேட்டிருப்பீங்க, என்னப்பா குழந்தைத்தனமாக பிஹேவ் பண்ணுற அப்படின்னு. காரணம், அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து குழந்தைத்தனமாக இருக்கும். ஒரு பிளானிங் இல்லாமல் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த செயல்பாடுகளை பார்த்தா குழந்தைத்தனமாக தான் இருக்கும். இவங்களை பார்த்த உடனே நம்ம நினைக்கிறது ஒரு பக்குவம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், யார் தெரியுமா முதிர்ச்சி இல்லாதவங்க? ஒரு சில படித்தவங்க கூட இந்த விஷயத்தில் வராங்க, இந்த முதிர்ச்சி இல்லாத பட்டியலில். என்னென்னா, அடுத்தவங்களை குறித்து குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய இவங்களுடைய தொழிலே என்னென்னா குறை பேசுறது. அடுத்தவங்களை குறை சொல்கிறதுல இவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்படி குறை சொல்கிறாங்க தெரியுமா, இவங்கத்தான் முதிர்ச்சியற்றவங்க. இவங்க தான் சுயநலவாதிகள், தங்களுடைய சுயநலத்துக்காக வாழக்கூடியவங்க. இவங்க சந்தோஷமாக வாழணும், நல்ல பெயர் எடுக்கணும்னு சொல்லி அடுத்தவங்களுடைய குறையை நேராக சுட்டி காட்டாமல் இன்னொரு நபரிடத்துல சொல்லி இவங்க நல்ல பெயர் வாங்குவாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த உலகத்திலேயே முதிர்ச்சி இல்லாதவங்க. இவங்க ரொம்ப ஈஸியாகவே அடுத்தவங்களோட மனசை என்ன செய்திருவாங்க, காயப்படுத்திடுவாங்க. இப்படிப்பட்டவர்கள் முதிர்ச்சி இல்லாதவர்கள். நன்றி.